நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் அம்பாசமுத்திரம் ADVOCATE VALLUVARAJ பேசுகிறேன். நம்முடைய சேனல் 1000 சப்ஸ்கிரைபர்களை கடந்திருக்கிறது. இந்த தருணத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவில் புதிய வாடகை சட்டம் என்பதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்திய அரசிட்டமிருந்து மாநில அரசாங்கங்களுக்கு ஒரு சுற்றறிக்கை வந்தது. அதில் இதுவரை இருந்துக்கிட்டு இருக்கிற சட்டங்கள் வேண்டாம், அதற்கு பதிலாக நாங்கள் சொல்லியிருக்கிற வழிகாட்டுதல் படி, நாங்கள் கொடுத்திருக்கிற மாடல் படி புதிய வாடகை சட்டத்தை ஏற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனுடைய அடிப்படையில் இதுவரையில் நாம் பின்பற்றி வந்த தமிழ்நாடு கட்டடங்கள் வாடகை மற்றும் குத்தகை கட்டுப்பாடு சட்டம் 1960 என்பதை மாற்றும் விதமாக, அதாவது ரத்து செய்யும் விதமாக தமிழ்நாடு வாடகை உரிமைதாரர்கள் உரிமைகள் பொறுப்புகள் ஒழுங்குமுறை சட்டம் 2017 என்ற புதிய சட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த புதிய சட்டம் அதாவது 2017 கொண்டு வரப்பட்டாலும் அது 2019 பிப்ரவரி 22ஆம் தேதி முதல் தான் நடைமுறைக்கு வந்துள்ளது. இந்த புதிய வாடகை சட்டம் 2017 உள்ள சரத்துக்கள் எல்லாம், அந்த விதிமுறைகள் எல்லாம் மாநகராட்சி, நகராட்சி, டவுன்ஷிப் மற்றும் கண்டோன்மெண்ட் ஏரியாவுக்கு உள்ளே இருக்கக்கூடிய கட்டடங்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். கிராம பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய கட்டடங்களுக்கு இந்த சட்டம் பொருந்தாது. இந்த புதிய சட்டம் நடைமுறைக்கு வந்த பின்பு அந்த 2019க்கு முன்பாக எந்த வாடகை ஒப்பந்தம் செய்திருந்தாலும் அந்த வாடகை ஒப்பந்தங்கள் எல்லாம் செல்லாது. எழுத்து மூலமாக பிறப்பிக்கப்பட்ட வாடகை ஒப்பந்தம் மட்டும்தான் செல்லுபடியாகக்கூடியது. வாய்மொழி வாடகை ஒப்பந்தம் செல்லுபடி ஆகாது. இந்த புதிய எழுத்து மூலமான வாடகை ஒப்பந்தம் அந்த புதிய சட்டத்தினுடைய முதலாம் அட்டவணையில் சொல்லப்பட்டுள்ள விவரங்கள் படி அதில் கேட்டுள்ள விவரங்கள் எல்லாம் இடம்பெறும்படியாக அந்த வாடகைதாரரும் கட்டிட உரிமையாளரும் சேர்ந்து பிறப்பித்து அதனை சார் ஆட்சியரிடம் பதிவு செய்திருக்க வேண்டும். அவ்வாறு பதிவு செய்யப்படாத எந்த வாடகை ஒப்பந்தமும் சட்டப்படி செல்லக்கூடியதல்ல.
அதே மாதிரியாக இந்த 1960 வாடகை கட்டுப்பாடு சட்டம் அதனுடைய நோக்கத்தில் சொல்லப்பட்டிருந்தது என்னென்னா, வாடகையை கட்டுப்படுத்துவதும் வாடகைதாரரை தேவையில்லாமல் வெளியேற்றுவதிலிருந்து காப்பதும் தான் அந்த சட்டத்தினுடைய நோக்கமாக இருந்தது. ஆனால் இந்த 2014 புதிய வாடகை சட்டத்தில் நோக்கத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால், வாடகைதாரர் உரிமையாளர் இருவருடைய உரிமைகளையும் சமநிலைப்படுத்துவதும் வாடகையை ஒழுங்குபடுத்துவதும் வாடகை சம்பந்தப்பட்ட வழக்குகளுடைய விசாரணையை விரைவுபடுத்துவதும் ஆகிய நோக்கங்களை கொண்டதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த புதிய சட்டத்தில் சொல்லப்பட்டுள்ளபடி அந்த வாடகைதாரரும் உரிமையாளரும் சேர்ந்து ஒரு வாடகை ஒப்பந்தத்தை முதலாம் அட்டவணையில் கண்ட விவரப்படி, அதாவது கட்டடங்களுடைய விவரம், வாடகை மாத வாடகையினுடைய விவரம், எவ்வளவு காலத்திற்கு வாடகை ஒப்பந்தம், இது போன்ற விவரங்களை கொண்டுள்ளதாக அந்த ஒப்பந்தம் இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த முதலாம் அட்டவணையில் சொல்லப்பட்டுள்ள விவரம். அதன்படி பிறப்பிக்கப்பட்ட வாடகை ஒப்பந்தத்தை வைத்து மட்டும்தான் வாடகை நீதிமன்றத்தில் வழக்குகளை தாக்கல் செய்ய முடியும். அந்த வாடகை அதிகாரி என்பவர், வாடகை நீதிமன்றம் என்பது என்ன என்பது இதை பற்றியெல்லாம் அந்தந்த மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் அரசு இதழில் தெரிவிப்பார். அதன்படி ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய சார் ஆட்சியர் வாடகை அதிகாரி என்றும் அவரின் கீழ் செயல்படக்கூடிய நீதிமன்றம் வாடகை நீதிமன்றம் என்றும் சொல்லப்படும். இந்த வாடகை ஒப்பந்தம் என்பது வாய்மொழி என்பது இல்லாத காரணத்தினாலோ அல்லது வாடகை ஒப்பந்தம் என்பது சார் ஆட்சியரிடம் பதிவு செய்யப்படவில்லை என்ற காரணத்தினாலோ எந்த விதமான சிவில் நீதிமன்றமும் வாடகை சம்பந்தப்பட்ட வழக்குகளை ஏற்றுக்கொள்ளாது. முன்பெல்லாம் நான் இந்த கட்டடத்தினுடைய வாடகைதாரராக இருக்கிறேன், என்னை சட்டத்திற்கு புறம்பாக வெளியேற்றக்கூடாது என்று டியூ ப்ராசஸ் ஆஃப் லா என்ற அடிப்படையில் வழக்குகளை தாக்கல் செய்ய வாய்ப்பு இருந்தது. ஆனால் இப்போது அப்படிப்பட்ட வழக்குகளை தாக்கல் செய்ய இயலாது. ஏனென்று சொன்னால் வாடகை ஒப்பந்தம் எழுத்து மூலமாக இருக்க வேண்டும், அது சார் ஆட்சியரிடம் பதிவு செய்யப்பட்டதாக இருக்க வேண்டும். அந்த பதிவு செய்யப்பட்ட வாடகை ஒப்பந்தம் அந்த சட்டத்தினுடைய புதிய சட்டத்தினுடைய அட்டவணை முதலாம் அட்டவணையில் கண்ட விவரப்படி இருக்க வேண்டும். இப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த வாடகை சம்பந்தப்பட்ட வழக்குகளை வாடகை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய இயலும். அந்த வாடகை நீதிமன்றத்தில் இந்த வழக்கு தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொன்னால் யாராக இருந்தாலும் அந்த வாடகை நீதிமன்றம் இருக்கக்கூடிய, அதாவது சார் ஆட்சியர் தலைமையில் இறங்கக்கூடிய அந்த நீதிமன்றத்துக்கு சென்று தான் வழக்குகளை தாக்கல் செய்ய முடியும்.
பொதுவாக அந்த புதிய சட்டத்தினுடைய விதிமுறைகள் கட்டடத்தினுடைய உரிமையாளருக்கு கூடுதல் பலம் சேர்க்கும் விதமாக இயற்றப்பட்டுள்ளது. இந்த விஷயங்களை பொறுத்தவரையில் இப்படிப்பட்ட அந்த சட்ட விதிகள் எல்லாம் நடைமுறைப்படுத்தப்படுகின்றனவா என்று பார்த்தால் பெரும்பாலான மக்களுக்கு இந்த புதிய சட்டம் என்பதே தெரியவில்லை. சார் ஆட்சியர் தான் வாடகை அதிகாரி என்பதும் தெரியவில்லை. அவரிடம்தான் வாடகை ஒப்பந்தத்தை பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்ற விவரமும் தெரியவில்லை. வாடகை சம்பந்தப்பட்ட வழக்குகளை சார் ஆட்சியரிடம்தான் தாக்கல் செய்ய முடியும், வாடகை நீதிமன்றத்தில் தான் தாக்கல் செய்ய முடியும் என்ற விவரமும் தெரியவில்லை. நமது நாட்டில் பொதுவாக நிறைய சட்டங்கள் இருக்கிறது. ஆனால் பெரும்பாலான சட்டங்களை மக்கள் பின்பற்றுவதில்லை அல்லது அந்த சட்டங்கள் சரிவர நடைமுறைப்படுத்தப்படுவதில்லை. பொதுவாக பார்த்தீர்கள் என்றால் முன்பெல்லாம் பிறப்பு இறப்பு சம்பந்தப்பட்ட வழக்குகளை, மனுக்களை குற்றவியல் நீதிமன்றத்திலே தாக்கல் செய்ய முடியும். அந்த விஷயங்கள் எல்லாம் தற்போது பிறப்பு இறப்பு சம்பந்தப்பட்ட வழக்குகள், மனுக்கள் எல்லாம் சார் ஆட்சியரிடம்தான் தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்று அந்த சம்பந்தப்பட்ட வழக்குகள், பிறப்பு இறப்பு சம்பந்தப்பட்ட வழக்குகள் எல்லாம் சார் ஆட்சியர் நீதிமன்றத்துக்கு சென்று விட்டது. அதை கூட ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளலாம். ஏனென்று சொன்னால் பிறப்பு இறப்பு சம்பந்தப்பட்ட பதிவேடுகள் எல்லாம் அந்த வருவாய்த்துறை மற்றும் உள்ளாட்சித்துறை அவங்ககிட்ட தான் இருக்கும். அதனால் இந்த இப்படிப்பட்ட நடைமுறை கொண்டு வந்திருக்காங்கன்னு ஏற்றுக்கிடலாம். அதே மாதிரி முன்பெல்லாம் ஒரு நிலத்தை நான் தான் சாகுபடி செய்கிறேன் என்று சொல்லக்கூடிய அந்த சாகுபடியாளர் என்ற விஷயத்தை வட்டாட்சியரிடம் சென்று அந்த அதாவது குடியானவர் பதிவு சட்டம் 1969 அதை படி பார்த்தீங்கன்னா வட்டாட்சியரிடம்தான் அந்த நிலத்தினுடைய சாகுபடியாளர் என்ற பதிவை செய்து கொள்ள முடியும். அதுவும் கூட ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஏனென்று சொன்னால் அந்த நிலத்தினுடைய ஆப்பதிவேடு, அடங்கல் மற்றும் பட்டா சிட்டா இது போன்ற விஷயங்கள் எல்லாம் வருவாய்த்துறை வசம் இருக்கும் என்பதால் அதனை கூட நாம் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் இந்த புதிய வாடகை சட்டம் என்பது முற்றிலுமாக சிவில் நீதிமன்றத்தினுடைய வரம்பிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறது என்பது மிகப்பெரிய அநியாயமாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏனென்று சொன்னால் ஒரு குடியரசு என்று சொன்னால் அது மக்களால் மக்களுக்காக நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய அரசு தான் குடியரசு. அந்த குடியரசு என்பதில் அதிகாரங்கள் சரியாக பிரிவினை செய்யப்பட்டிருக்கும். அதாவது சட்டம் இயற்றும் துறைக்கு நிர்வாக அதிகாரமோ நீதித்துறை அதிகாரமோ இருக்காது. நிர்வாகத்துறைக்கு சட்டம் இயற்றும் அதிகாரமோ நீதித்துறை அதிகாரமோ இருக்காது. நீதித்துறைக்கு நிர்வாகம் சட்டம் இயற்றும் அதிகாரங்கள் இருக்காது. அப்படிப்பட்ட விஷயங்களுக்கு மாறாக, அந்த செப்பரேஷன் ஆஃப் பவர் என்பதற்கு மாறாக இந்த இரண்டு தனி நபர்களுக்கு இடையே அவர்களுடைய தனிப்பட்ட சொத்து சம்பந்தப்பட்ட கட்டடம் சம்பந்தப்பட்ட வழக்குகளை நிர்வாக நீதிமன்றத்திற்கு கொண்டு சேர்த்திருப்பது என்பது மிகப்பெரிய தவறு என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. அந்த வகையில் வழக்கறிஞர்களும் சரி, வழக்கறிஞர் சங்கங்களும் சரி, பார் கவுன்சில் போன்ற அமைப்புகளும் சரி, இந்த சட்டத்தை சரியான முறையில் ஆட்சேபிக்கவில்லையோ, சிவில் நீதிமன்றத்தின் வரம்பிலிருந்து இந்த புதிய வாடகை சட்டத்தின் மூலமாக வாடகை சம்பந்தப்பட்ட வழக்குகளை நீக்கியிருப்பது சரியல்ல என்று எதிர்ப்பு சரியான முறையில் எதிர்ப்பு குரல் கொடுக்கவில்லையோ என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. என்னுடைய கருத்து என்னுடைய சிற்றறிவின்படி சரியாக படுகிறது. அது வழக்கறிஞருடைய நலன் மற்றும் ஒரு குடியரசனுடைய அதிகார பிரிவினை என்பதன் அடிப்படையில் என்னுடைய கருத்தை நான் சமர்ப்பிக்கின்றேன். ஆனால் இது பற்றிய உங்களுடைய கமெண்டுகளை அன்போடு எதிர்பார்க்கிறேன். என்னுடைய கருத்து தவறாக இருந்தால் நீக்கிக் கொள்ளலாம். அதே நேரத்தில் என்னுடைய கருத்து சரியாக இருக்கும் பட்சத்தில் இது சம்பந்தமாக வழக்கறிஞர் சங்கங்கள் உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதே என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.